எனது உறவினர்கள் மற்றும் எனது நண்பர்கள் அனைவருக்கும், எனது சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய மகர சங்கராந்தி போகி திருநாள், போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். மகர சங்கராந்தி தைத்திங்கள் தைப்பொங்கல், தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பெரியோருக்கெல்லாம் நமஸ்காரங்கள். எல்லோரும் கரும்பின் சுவை போல, வாழைப்பழத்தின் சுவை போல வாழ்க்கையில் பல நன்மைகளை மேலும் மேலும் பெற இந்த வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் உளங்கனிந்த மனங்கனிந்த போகி திருநாள் மற்றும் சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள், தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் சூரியன் சாயா சச்சராம்பா சமேத சூரிய நாராயண மூர்த்தியை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Pongal to all. Thank you.